இந்த சரணாகதி கத்தியத்துல அனன்ய சரணகான்னு ஒரு பதம் இருக்கு. இது ஒரே பதம் தான். இதுல எவ்வளவு விஷயம் அடங்கி தெரியுமா? இதுல நம்மளுடைய ஆக்கிஞ்சன், ஒரு பிரபத்தி பண்ணியவர்களுக்கு அதிகாரம் என்னடா அப்படின்னா அவன் அகிஞ்சனா இருக்கணும். அதனால ஆக்கிஞ்சன்யமாகிற அதிகாரம் அவனுக்கு. அதை வெளிப்படுத்துறது. அந்த ஆக்கிஞ்சனுமே என்ன பண்றது, அது நம்மளை பத்தி நம்ம அகிஞ்சன் நம்ம கையாலாகாதவன் அப்படின்னு நினச்சிட்டா அதுக்கப்புறம் கார்பண்யம்னு வரும். கார்பண்யம்னா என்ன? ரக்ஷகோபவன் கேட்கறது. அந்த அதுவும் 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 ஏற்படும். அதுக்கப்புறம் மகா விசுவாசம் ஏற்படும். அதுக்கப்புறம் கோப்து தோரணம் என்ன அப்படி இவைகள்லாம் இந்த சரணாகதியத்தில் அனன்ய சரணான பதத்தில் ஒரே பதத்தில் சொன்னார். அத்தை ஸ்ரீரங்க கத்தியத்தை விசதமாக விரிவாக அருள் செய்கிறார். ஆக சரணாகதியத்தில் அனன்ய சரணகான்னு சொன்ன சப்தமானது அதனுடைய அர்த்தங்களை விவரணம் பண்றார் ஸ்ரீரங்க கத்தியத்தில். அதுக்கு மேல இந்த பிரபத்தி பண்ணுகிறவன் பிரபத்தி பண்ண பிற்பாடு தான் ஜீவிதத்தை தான் ஜீவிக்கும் வரை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கண்ணாலத்திற்கு நாளெண்ணி கிடக்குமா போலே. ஒரு பிரம்மச்சாரிக்கு கல்யாணத்துக்கு நாள் வச்சாச்சு. அவன் என்ன பண்ணுவான், என்னைக்கு கல்யாணம் ஆகிறது, என்னைக்கு கல்யாணம் ஆகிறது, இன்னைக்கு போச்சா, இன்னைக்கு போச்சா, இன்னைக்கு போச்சா, இன்னைக்கு போச்சா அப்படின்னு அந்த கல்யாணத்துக்கு நாளை எதிர்பார்த்துட்டு இருப்பான். அதே மாதிரி இந்த பிரபத்தி பண்ணுவன் நாம் என்னைக்கு பெருமாள் கிட்ட சேர போறோம், பெருமாளை கைங்கரியம் என்னைக்கு பண்ண போறோம் அப்படின்னு அந்த மாதிரி சுயம் பிரயோஜனமான புருஷார்த்த அனுசந்தானம், அதனால ஏற்படக்கூடிய ருச்சி, அதனால ஏற்படக்கூடிய துறை, இதெல்லாம் வைகுண்டத்தில் சாய்கிற. மம குலநாதம் மமகுல தெய்வத்தம் மமகுலம் மம போக்கியம் மம மாத்திரம் மம சாட்சாத் கர்வாணி சக்ஷுஷா, எப்போ கண்ணால் பார்க்க போறேன் என்ன அப்படின்லாம் பிரார்த்திக்கிறாருங்க. இப்படி அந்த துறையை காமிக்கிறது. ஆக இதெல்லாம் ஸ்ரீரங்கத்தை வைகுண்ட கத்தியத்தில் ரொம்ப விஸ்தரமாக சொல்றார்.